இருக்காங்களா? பிஎல்ஓ கொடுக்குறாங்களா?
இல்ல இல்ல, அவங்க இது ஹஸ்பண்ட்
ம்.
பிஎல்ஓ யாரு ஆக்சுவலி இங்க?
இருக்காங்க.
ஆ.
ஹஸ்பண்ட் வெளியில போயிருக்காங்க.
இல்ல, இப்ப இங்க
அதனால
பிஎல்ஓ யாருமா?
பிஎல்ஓ யாருமா இங்க?
பிஎல்ஓ யாருமா?
ஆக்சுவலா ஆக்சுவலா யாரு பிஎல்ஓ?
ஜான் சுந்தரராஜ்.
அப்புறம் ஏன் நீங்க வந்திருக்கீங்க?
இல்ல, அவர் என்னை வந்து கொஞ்ச நேரம் பாத்துக்க சொல்லிட்டு
அது எப்படி DMK காரங்களே பண்ண முடியும்?
அப்படி பண்ண முடியாதம்மா.
இல்லைங்க சார், இங்க வந்துட்டு யாரும் பாக்குறதுக்கு ஆள் இல்லாதனால என்கிட்ட
ஆ.
பிஎல்ஓ பிஎல்ஓ போட்டிருக்காங்கம்மா.
எப்படி அப்ப அப்ப கவர்மெண்ட்ல ஆள் போடலையா? பிஎல்ஓ ஓ போடலையா? ஏன் நீங்க என்ன DMK காரவங்க எப்படி நீங்க விநியோகம் பண்ணலாம்?
கொடுத்துருக்கீங்க. இங்க பாருங்க சார், DMK எல்லாம் கிடையாதுங்க சார்.
எப்படி இப்பதானே சொன்னீங்க, அதுவும் பதிவாயிருக்கு. நீங்க DMK ஐடி லிங்க்னு சொன்னதும் பதிவாயிருக்கு.
இல்லைங்க சார், ஐடி விங்ல இருக்கேங்க சார். அவங்க என்கிட்ட கொடுத்தது கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டு இருக்கேன்.
ஐடி லிங்க்ல இருக்கு. எப்படி பிஎல்ஓ நீங்க இந்த வேலையை கவர்மெண்ட் வேலையை பார்க்க முடியும்?
S I R என்பது முறைகேடானது, ஜனநாயகத்தை பாஜக குழிதோண்டி புதைக்கிறது என்றெல்லாம் மீடியா முன்பாக முழங்கிவிட்டு வழக்கம் போலவே S I R பணிகளிலும் தனது தில்லாலங்கடி வேலையை காட்ட நினைத்திருக்கிறது திமுக. திமுக ஐடி விங்கை சேர்ந்த பெண் ஒருவர் சம்பந்தமே இல்லாமல் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பிஎல்ஓ பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார். S I R பணிகளில் குளறுபடியை ஏற்படுத்தியாவது எப்படியாவது போலி வாக்காளர்களை உள்ளே நுழைப்பதில் திமுக மும்மரமாகி இருக்கிறது. இந்த விஷயத்தில் இதுபோன்ற செயல்பாடுகளுக்கு எதிராக தேர்தல் ஆணையம் இன்னும் உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதே தேசியவாதிகளின் வேண்டுகோளாக இருக்கிறது.
நீங்க மக்கள் நல பணியாளர், உங்களுக்கு பி பிஎல்ஓ கொடுத்துருக்காங்களா? ஏங்க என்னங்க உங்களுக்கு கொடுக்கலன்னா அப்புறம் எப்படி இங்க நீங்க இந்த அம்மா ஐடி லிங்க்ல உள்ளவங்களை வேலை செய்ய சொல்றீங்க?
யாரு?
இவங்க இப்ப இங்க வேலை செய்யறதுக்கு இவங்க பிஎல்ஓ ஓவா?
பிஎல்ஓ இல்ல.
அப்புறம் எப்படி இவங்க ஐடி DMK ஐடி லிங்க்ல உள்ளவங்க வேலை செய்வாங்க இந்த வேலையை? எப்படி நீங்க இறந்தவங்களை கரெக்டா நீக்குவீங்க?
இல்ல சார், இவங்க ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க சார்.
அப்புறம் எதுக்கு இங்க இங்க யாரு போட்டிருக்கிறது? முதல்ல நீங்க யாரு சொல்லுங்க.
நான் வந்து ஜான் சுந்தர்ராஜ் என் நேமு.
நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க?
நாங்க வந்து பஞ்சாயத்துல ஒர்க் பண்றேன், ஜிஆர்எஸ் அப்படின்னு.
உங்களை பிஎல்ஓ போடல.
போடல.
அப்புறம் எப்படி நீங்க இந்த அம்மாவுக்கு பொறுப்பு கொடுத்தீங்க? உங்களுக்கு யாரு பொறுப்பு கொடுத்தது?
இல்ல, நான் தான் இப்ப ஒரு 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 கால் மணி நேரத்துல வந்துடுவேன் சார்.
ஏங்க நீங்க கால் மணி நேரத்துல வந்தாலும் சரி, நாளைக்கு வந்தாலும் சரி, இந்த அம்மா இங்க வேலை செய்ய சொல்லி சொன்னது யாரு?
சரி, நான் இப்ப பண்ண வேணாம், போக சொல்லிடுறேன் சார்.
அது எப்படி பண்ண வேணாம்? இப்ப இன்ன வரைக்கும் பண்ண இது மாதிரி எத்தனை ஊர்ல பண்றீங்க?
பண்ணிடாதீங்க சார்.